வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பு நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு புது வருஷம் தொடங்குறது அப்படின்னா. நம்ம சேனலில் வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், நம்ம சேனலில் வந்து நிறையா நாள் நம்ம வீடியோ போடாமல் இருந்ததுக்கு என்னுடைய பர்சனல் காரணங்கள் இருந்தது. என்ன காரணம் சொன்னாலும் என்னை நம்பி சப்ஸ்கிரைபராக சேர்ந்த அனைவருக்கும் நான் வந்து ச சரியான முறையில் தான் போட்டிருக்கணும். அது என்னுடைய தவறு தான். அதுக்காக முதல்ல உங்கள் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வருஷம் தொடங்குறதுனா இந்த வருஷத்தில் இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும், இல்லை இந்த வருஷத்தில் நம்ம வேலையில் வந்து இப்படி ப்ரமோஷன் வந்துடும், இல்லை இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி படிப்புகள் படிக்கணும், இல்லை இந்த வருஷத்தில் வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி வெளிநாடு வேலை தேடி போயிடணும் எப்படின்னு எல்லாருக்குமே இந்த ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது அந்த வருஷத்தில் எந்தெந்த மாதிரி நமக்கு நடக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடக்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள், நான் வாய்ப்பு இல்லை, எல்லாருமே அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து எல்லாருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்கும்னு சொல்லி முதல்ல நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்க எல்லாரும் சார்பாகவும். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஜோதிட பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்றேன். Jyothidam இருந்தா கூட ஆஹ் தெய்வத்தால் ஆகாதனும் நமக்குடைய முயற்சி தான் வந்து வெற்றி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளே சொல்லியிருக்கு. தெய்வத்தால் ஆகாரம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப வேண்டி அதை திரும்ப திரும்ப அந்த கோயில் இருக்கோ அது மாதிரி தியானங்களோ இப்படி இப்படி பண்ணி திரும்ப திரும்ப வேண்டும் பொழுது அந்த எண்ணத்தினுடைய வலிமை வந்து அந்த காரியத்துல அவங்களை ஜெயிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் காரணமா இருக்கு. அதனால வந்து நீங்க முதல்ல உங்களை நம்புங்க. அது மாதிரி வந்து உங்கள்கிட்ட வேண்டுதல்களை வந்து நல்லா முழுமையா வந்து வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம சக்தி இறை சக்தியோட சேர்ந்து அந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சிம்ம ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம், இதெல்லாம் அதுல இருக்கு. சிம்ம ராசியை பொறுத்தவரை எல்லாருக்கும் தெரியும், இந்த ராசிக்கு அதிபதி சூரியன்றதுனாலையும் சரி, சிம்ம ராசினாலே வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பெயர் பெற்ற ஒரு ராசி. அதே நேரத்துல இவங்க அவசரப்படுறதையும் பார்க்க முடியும். பரபரப்பா செயல்படுவாங்க. அவசரப்பட்டு பல நேரங்கள்ல வந்து கெட்ட பேர் வாங்கி திரும்ப சரி பண்ணி வந்துடுவாங்க. ஆளுமை உள்ளவங்க, ஒரு நல்ல ஆளுமை உள்ளவங்கன்றதுனால எந்த பண்ணாலும் அதுல இருந்து முன்னேறிடுவாங்க. பொதுவாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கைகள் கொஞ்சம் பிரச்சனைகளா இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால சரி, சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் ஆகாதுன்றதுனாலையும் பல நேரங்கள்ல பல பேர் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை, இல்லை கூட கல்யாணம் ஆறுது டிலே ஆறதையும், கல்யாணம் ஆனாலும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளையும் நம்ம பார்க்க முடியறது. பல பேருக்கு நல்லாவும் இருக்கு. நம்ம அவங்க ஜாதக விசேஷம்னு சொல்லலாம். ஆனால் ஜென்ரல் நிறைய எப்படி ஜென்ரலாக சொல்றோம்னா, ஒரு மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்ததுன்னா ஜென்ரலாக எல்லாருக்குமே இது அப்ளிகபிள் அப்படிங்கிற அந்த மாதிரி கான்செப்ட்ல நம்ம எடுத்து நம்ம பேசுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அப்புறம் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதில் வந்து இவங்க ஈகோ வந்து கொஞ்சம் நிறைய கிளாஷ் வரும். பட் அந்த அதை வந்து கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில கூட அவங்க ஹேண்டில் பண்ணி முன்னேறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. சரி, பொதுவாக வந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்துடுவார். அவர் வந்து மூணாவது வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கார். அதனால பல நேரங்கள்ல வந்து வேலை வந்து இந்த வேலை தானா, நமக்கான வேலை தானான்ற கேள்வி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய வேலையா, நம்ம வே நம்ம வேலையை விட்டுட்டு வேற எங்கேயான்னு இருக்கோமா அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துடும். அது மாதிரி பிஸ்னஸ்லையும் சரி, இது நமக்கு தகுந்த பிஸ்னஸ் தானா அப்படின்ற கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதே நேரத்துல ஒரு சில பேர் வந்து நல்ல அரசாங்க உத்தியோகங்கள், அதுல உயர்வான பதவிகள் இப்படிலாம் போயிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன, உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டு அதிபதி செவ்வாய். பொதுவாக இவங்களுடைய ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா பல விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சூரியனும் சுக்கிரனும் செவ்வாய் தான் சூரிய சுக்கிர தோஷம்னு பேரு. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், திருமணம் ஆறுது கஷ்டம், திருமணம் ஆகு ஆற வரைக்கும் பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தை பொறுத்தளவுல நாலு நாலு மாசமா நம்ம பிரிச்சுக்கிறோம். ஜான்வரி ஜான்வரி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதை வந்து ஒரு செக்மெண்டாகவும், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இது ரெண்டாவது செக்மெண்ட் ஆகும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அதை மூணாவது செக்மெண்ட் ஆகும். அப்படி பிரித்து நம்ம பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த வருஷம் எந்த பாதையில உங்களுடைய வாழ்க்கை போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ எந்தெந்த காரியங்களை எப்போ எந்த காலகட்டத்தில் செய்யறதுன்னா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதான் அதனுடைய உண்மையான நோக்கம். மாசம் மாசம் பார்க்கணும், மாச பலன்களை நீங்க பார்த்துங்க. அது வந்து உண்மையாக வரும். ஒவ்வொரு மாசமும் நம்ம போடும்போது நம்ம அதை பார்க்கும்பொழுது நமக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுல எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு மாசமும் தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. தொழிலில் உத்தியோகத்தில் வந்து இவங்களுக்கு ப்ரமோஷன்ஸு, நினைச்ச மாதிரியான வேலைகள், இது மாதிரியெல்லாம் ஒரு குழப்பம் இருந்திருக்கும், ஒரு சின்ன ஸ்லாகிங் இருந்திருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதனால அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். எப்போனா பிப்ரவரி மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு வேலையில பர்மனெண்ட் ஆகிறது, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, இல்லை வேற வேலை கிடைக்கிறது, இல்லை வேற வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறது, இல்லை உத்தியோகத்தில் வந்து நீங்கள் ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறது. தொழில் பண்றவங்களுக்கு அவங்களுடைய விரிவாக்கம், தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறது. புதிய தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் ஏற்படுறது, இது எல்லாமே பிப்ரவரிக்கு மேல் நடக்கும். இது வரைக்கும் அவங்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த எல்லாமே முடிவு தெரியாம நடக்குமா நடக்கும்னு திடீர்னு நடக்காதுன்னு நம்ம நினைப்போம். திடீர்னு நல்ல பாசிட்டிவான ஒரு செய்தி வரும். சரி நடக்கும்னு முயற்சி பண்ணுவோம், திரும்ப டிலே ஆகும். இது மாதிரி நட நடந்துகிட்டு இருந்தது இப்போ பிப்ரவரி மாதத்துக்கு மேல எல்லாமே கைக்கூடி வந்துடும். அதை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு அடுத்து வரக்கூடிய அதுல வந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு மேலே பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நாலு மாசத்துக்குள்ள அதெல்லாம் நடந்துடும். மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த நாலு மாசத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் மாசத்துக்கு மேல உங்களுக்கு வந்து ஒரு சில பேர் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் மிக அதிகம். அது மாதிரி வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இல்லை வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நல்ல உயர்வான என்ன சொல்றது வெளிநாடு கம்பெனியிலான வேலை பார்க்குற வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், இல்லாட்டா டிரான்ஸ்ஃபர் வேறு கம்பெனி உங்களுக்கு வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு அந்த ரெண்டாவது நாலு மாசத்துல உங்களுக்கு நடக்கும். பொதுவாக திருமணம் அப்படிங்கிற அந்த அஸ்பெக்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னோம்னா முதல் அந்த பிப்ரவரிக்கு மேலே பிப்ரவரி மா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள திருமண வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கூடி வர்றதுக்கான சான்சஸ் மிக மிக அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து அந்த இந்த காலகட்டங்களை நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு குரு பார்வை இருக்கும். அப்போ வந்து திருமணம் சம்பந்தமான வாய்ப்புகள் மிக அதிகமாக நடக்கும். ஒரு சில பேர் தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க பார்ட்னர்ஷிப் தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமையறதுக்கும் பிப்ரவரிக்கு மேலே பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நாலு மாசத்துல பார்ட்னர்ஷிப்பும் நல்ல முறையில உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்களுக்கு கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு, வேலையில மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு, கூட இருக்கிற ஒத்துழைப்பு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முதல் நாலு மாசத்துலயும் சரி, ரெண்டாவது நாலு மாசத்துல மே மாசமும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஜூன் மாதத்துக்கு மேல சனி பகவான் உங்களுக்கு உங்க ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல உச்சமா வர்றார். ஸோ உச்சமா வர்றது மூலமா உங்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகள் கிடைக்கும்னா, அந்த ரெண்டாவது நாலு மாசத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாவது வீட்டை பார்க்குறார். ஸோ பல பேருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இது மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அதுலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அதில் அந்த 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 மாதிரி கோர்ட்டு கேஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்க்குறார். எல்லா தடைகளையும் தாண்டி நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அது மட்டும் அல்ல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல பேருக்கு வந்து வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வந்து வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தாய் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கிறது, இது மூலமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த ரெண்டாவது நாலு மாசத்துல உங்களுக்கு நடக்கும். மாணவ செல்வங்களுக்கு படிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்ல முறையிலே நடக்கும். நீங்கள் முதல் மாசத்துலேயே, முதல் நாலு மாதம் இல்லை, அஞ்சாம் மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து படிப்புக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ந நல்ல முறையில் கிடைக்கும், நடக்கும். உங்களுடைய ராசியில வந்து கேது இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், அதாவது மன அதாவது என்ன சொல்றது, நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தோடயே நம்ம எல்லாத்தையும் செய்கிற மாதிரி இருக்கும். பல பேருக்கு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால உடம்ப வந்து நீங்க பார்த்துக்கணும். ஆஹ் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து தண்ணி டீஹைட்ரேஷன் ஏற்படாம தண்ணி குடிக்கிறத நீங்க பழக்கப்படுத்திக்கணும். அது மாதிரி அதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். இந்த அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக அஷ்டமத்து சனி நடக்கிறது. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாகவும் வெளிநாட்டுக்கு வேலை தேடுறவங்க வேலையும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு முயற்சி பண்ணவங்க வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். இது மாதிரி எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா நடக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த சனி பகவானை பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ஏற்படுறது. ஸோ இந்த குரு பகவான் குருவோட பார்வை இருக்கிறதுனால அஷ்டம சனியோடைய கடுமைகள் குறைஞ்சு உங்களுக்கு காரிய தடைகள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். ஸோ அதனால ஏன்னா குரு பகவானோட வீட்டில் தான் சனி பகவான் இருக்கார். அதனால தன்னுடைய சொந்த வீட்டையே குரு பகவான் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கறதுனால சனி பகவானுக்கு மேலே குரு பகவான் தான் வெயிட்டாக இருக்கார். ஏன்னா குரு வந்து உச்ச குருவாக இருக்கார். ஸோ உச்ச குருவோட பார்வை விழுறதுனால உங்களுக்கு பல வகைகளில் வெற்றியும், பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய சாரி எட்டாம் இடம், மறைவுஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி அவரு அவர்னால ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கும். அது மூலமா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இந்த இந்த ராசி அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாலு மாதம், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த நாலு மாசத்துல குரு பகவான் ஜென்ம குருவா வராரு. உங்களுடைய ராசிக்கே வராரு. அது பத்தாம் மாசம் வராரு. பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூணு மாசமும் உங்க ராசியில தான் இருக்காரு. ஏற்கனவே உங்க ராசியில கேது இருக்கு, ஏழுல ராகு இருக்கு. ஸோ அதோட சேர்ந்து குரு பகவான் வர்றத வர்றதுனால அவர் அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த இடங்களை பார்க்குறாரு. அவருடைய பார்வைகள் எப்படி இருந்தாலுமே ஜென்ம குருன்றது பொதுவாக அந்த அளவுக்கு நல்லது பண்றதில்லை. அதனால உடல்நிலை கோளாறுகளும் மனநிலையில பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. உங்களுடைய தசாபுத்திகளும் இதில் நிறைய ரோல் பிளே பண்ணும். உங்களுடைய தசாபுத்திகள் பொதுவாக அந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு ஏன்னா ராகு தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால இப்போ செவ்வாய் தசை இல்லை ராகு தசை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகுனால ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மறைஞ்சு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்கு, ஏழாம் இடத்துல பார்க்கறதுனால அதெல்லாம் மறைஞ்சு நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். இருந்த போதிலும் ஜென்ம குரு அப்படிங்கிறது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் கேதுவோட வர சேர்றாரு. அதனால நல்ல ஆன்மீக ரீதியா நீங்க இருந்தீங்கன்னாலே இந்த பிரச்சனையிலேருந்து, ஏன்னா மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய கேது குரு பகவான் ரெண்டு பேரும் பக்திக்கு பேர் போனவங்க. அதனால சிவ வழிபாடு இதை வந்து நீங்க உங்க ராசிக்கு வந்து அதிதேவதை யாரு அப்படின்னா சூரியன். சூரியனுக்கு அதிதேவதை, உங்க ராசிக்கு அதிபதி சூரியன். சூ சூரியனுக்கு அதிதேவதை யாருன்னா சிவன். அதனால நீங்க வந்து சிவபெருமானை வணங்குறது, பிரதோஷ விரதம், ஒவ்வொரு பிரதோஷமும் விரதம் இருக்கிறது, பிரதோஷத்துக்கு பிரதோஷம் அந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் நந்தியம்பெருமானை தரிசனம் பண்ணி சிவபெருமான வலம் வந்து ஒரு மாலை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து நீங்க அந்த அபிஷேகத்துல கலந்துக்கிறது, இதை மட்டும் பண்ணீங்கனாலே எல்லா விதத்துலையும் உங்களுக்கு பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். தொழில் ரீதியாவோ, உத்தியோக ரீதியாவோ, நீங்க வந்து இப்போ திருமண ரீதியாவோ, இல்லை வாழ்க்கையில இருக்கிறதோ, இல்லை மனசுல இருக்கக்கூடிய அந்த ஸ்லாகிங்கோ எல்லாமே நீங்கி வாழ்க்கையில ரொம்ப உற்சாகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு மிக மிக நல்ல தொழில முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரே வருஷத்துல அந்த பிரதோஷத்துக்கு நீங்க போய் இது பண்ணும்போது ஒரே வருஷத்துல உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப நல்ல முன்னேற்றமான ஒரு பாதையில இருக்கும். நல்ல லெவல்ல முன்னேறிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கனாலே பொதுவாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிக மிக நல்ல காலங்களா இருக்கும். எல்லாருக்கும் வந்து உங்க இந்த ராசியில பிறந்த அனைவருக்குமே மிக நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வருஷத்துல பத்தாம் மாசத்துக்கு மேலதான் உங்க பத்து, பதினொன்னு, பன்னெண்டு மூணு மாசம் தான் உங்க ராசியில ஜென்ம குருவா இருக்காரு. இந்த மூணு மாசத்துல உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் ஏற்படும் தான் நான் சொல்லியிருக்கேன். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கூட அதே குரு பகவான் என்ன பண்றாருன்னா உங்க ச அஷ்டம சனியை வந்து பாக்குறார். அதனால அஷ்டம சனினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போறது. ஸோ இதுக்கு முன்னால வந்து குரு பகவான் எங்க இருக்காருன்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுதும் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுக்கு வந்து அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மாதிரி அவர் அப்பயும் அவருடைய பார்வை உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்பயும் அவருடைய பார்வை வந்து தடைகள் எல்லாம் நீக்கிறதுக்கு உதவுறது. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாகவே குரு பகவான் உங்களுக்கு நல்ல உதவியா இருக்க போறார். அதனால குரு பகவானை வணங்கிறது, குரு தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிறது, அவருடைய பிரதோஷ விரதம் வந்து பிரதோஷ காலத்துல போய் வணங்குறது, இது ரெண்டையும் பண்ணீங்கனாலே இந்த வருஷம் உங்களுக்கு வந்து மிக நல்ல வருஷமா இருக்கும். உங்களுடைய தசாபுத்திகளெல்லாம் தாண்டியும் உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் உறுதியா சொல்லிக்கிறேன். இந்த சிம்ம ராசியில பிறந்த அனைவருக்கும் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.